வணக்கம் நேர்களே, டேன் தொலைக்காட்சியினுடைய வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியினூடாக பல்வேறுபட்ட இயற்கை வழி தகவல்கள், இயற்கை வழி என்கின்ற இந்த பகுதி உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றது. மிக குறுகிய நேரமாக இருந்தாலும் கூட அவற்றிலே கூறப்படுகின்ற கருத்துக்கள் மிக முக்கியமானவையாக இருக்கின்றன. உண்மையில் எங்களுடைய பாரம்பரிய உணவு முறைகளை, பாரம்பரிய விவசாய முறைகளை, பாரம்பரிய வாழ்க்கை முறைகளை மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகின்ற ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்கின்றது. அந்த வகையிலே தான் நாங்கள் இன்று இந்த இயற்கையிலே கிடைக்கக்கூடிய தாவரங்கள், அவற்றிலிருந்து உணவுக்கு பயன்படுத்துகின்ற பல்வேறுபட்ட உணவுகளை பற்றிய விடயங்களை இந்த நிகழ்ச்சியினூடாக கூறி வருகின்றேன். எனவே இவ்வாறான தாவரங்களை உண்பது மிக அவசியமாக இருக்கின்றது. நான் அண்மையிலே ஒரு யூடியூப் காணொலி ஊடாக பார்த்த ஒரு விடயத்தை இந்த இடத்திலே நான் கூற விரும்புகின்றேன். என்னென்று சொன்னால், இந்த இயற்கை உணவுகள் இயற்கை உணவுகள் எங்களுக்கு இயற்கையிலே இருக்கின்ற பல்வேறுபட்ட, அதாவது வந்து எங்களுடைய உடலுக்கு தேவையான பல்வேறுபட்டவற்றையும் எங்களுக்கு தருகின்றன. இயற்கையாக வளர்கின்ற தாவரங்கள் தான் உண்மையிலேயே அந்த எங்களுடைய மருத்துவ தன்மைகளை அல்ல மருத்துவ குணங்களை உறுதியாக கொண்டவையாக இருக்கின்றன. இப்போ நாங்கள் ஒரு வைத்தியரிடம் செல்கின்ற போது எங்களுக்கு பரிந்துரைப்பார்கள், இன்ன காயை சாப்பிடுங்கள், இன்ன இலைகளை சாப்பிடுங்கள் என்று எல்லாம் கூறுவார்கள். உண்மையில் நாங்கள் அதை என்ன செய்கின்றோம் என்றால் வந்து அவற்றை நாங்கள் சந்தைகளிலே தேடுகின்றோம். மிக முக்கியமான விடயம் இதுதான். என்று சொன்னால், எங்களுக்கு எங்களுடைய உடலுக்கு எது சிறந்தது, எங்களுக்கு காணப்படுகின்ற நோய்க்கு எது சிறந்தது என்று சொல்லி இந்த ஆயுர்வேத வைத்தியர்களாலே நீங்களுடைய உணவோடு சேர்த்து கொள்ளுங்கள், இந்த உணவை சேர்த்து கொள்ளுங்கள், இன்ன கீரைகளை சேர்த்து கொள்ளுங்கள், இன்ன காய்களை சேர்த்து கொள்ளுங்கள் என்று கூறுகின்ற போது நாங்கள் அந்த காய்களை, அந்த கீரைகளை, அந்த இலைகளை, அந்த உணவுகளை எங்கே தேடுகின்றோம் என்றால் சந்தைகளிலே தேடுகின்றோம். இதுதான் மிகப்பெரிய தவறு. சந்தைகளிலே நீங்கள் இவற்றை தேடி எடுக்கின்ற போது அவை பயிர் செய்க, அதாவது வந்து தோட்டங்களிலே பயிர் செய்யப்பட்டவையாக இருக்கின்றன. தோட்டங்களிலே பயிர் செய்யப்பட்டவையாக இருக்கின்ற போது உங்களுக்கு தெரியும், தோட்டங்களிலே செய்யப்படுகின்ற பயிர்கள் எதை இட்டு செய்கின்றார்கள் என்று தெரியும், உங்களுக்கு தெரியும். முற்று முழுதாக பசலை பயன்பாட்டுடன், ரசாயன பசலை பயன்பாட்டுடன் தான் இந்த பயிர்கள் நடப்படுகின்றன. அது தொடர்ச்சியாக நிலத்திலே பயிர் செய்து வருவதனால் அவை இயற்கையாக அந்த நிலங்களிலே தானாக வளர்ந்து பயன் தரக்கூடியவையாக இல்லை. எனவே இவை முற்றும் முழுதாக இரசாயன பசலை பயன்பாட்டின் ஊடாக உருவாக்கப்பட்டவையாக இருக்கின்றன. அத்தோடு தோட்டங்களிலே உங்களுக்கு தெரியும் பல்வேறுபட்ட நோய்கள், பூச்சிகள், புழுக்கள் போன்றவை தாக்குவதனாலே இவற்றுக்காக பல்வேறுபட்ட மருந்துகளை கிருமி நாசினிகளை தெளிக்கின்றார்கள். இதை விட இன்னும் பல்வேறுபட்ட ரசாயனங்கள் வளர்வதற்கு, சிறப்பாக செழிப்பாக வளர்வதற்கென்ற ஒரு ரசாயனங்கள் இருக்கின்றன. கூடுதலாக பூப்பதற்கென்று பல்வேறுபட்ட ரசாயனங்கள் இருக்கின்றன. காய பூத்த காய்கள் காய்த்த காய்கள் பெருப்பதற்கும் முற்றுவதற்கும் என்று பல்வேறுபட்ட ரசாயனங்கள் இருக்கின்றன. எனவே நாங்கள் சந்தையிலே இவற்றை தேடுகின்ற போது நான் கூறுகின்ற விடயத்தை நீங்கள் தெளிவாக உணர்ந்து கொள்ளுங்கள். எங்களுக்கு பல்வேறுபட்ட நோய்கள் காணப்படுகின்ற போது நாங்கள் ஆயுர்வேத வைத்தியர்களை, சித்த வைத்தியர்களை நாடுகின்ற போது அவர்கள் பல்வேறுபட்ட உணவுகளை, தாவர உணவுகளை எங்களுக்கு பரிந்துரைக்கின்றார்கள். அவற்றை வந்து நாங்கள் சந்தைகளிலே தேடி வாங்குகின்றோம். ஆனால் உண்மையில் நீங்கள் மிக முக்கியமாக இவற்றை இயற்கை சூழலிலே தேடி எடுத்துக்கொள்ளுங்கள். இயற்கையான சூழலிலே இந்த வளர்ந்து பயன் தருகின்றவற்றிலே தான் அவர்களால் சொல்லப்படுகின்ற அந்த மருத்துவத்தன்மை இருக்கின்றது. நீங்கள் எவ்வளவுதான் உண்டாலும் திரும்ப நீங்கள் மீண்டும் செல்வீர்கள், நீங்கள் சொன்ன காய்களை உண்டோம், நீங்கள் சொன்ன கீரைகளை உண்டோம், எங்களுக்கு அதனால் எந்த பிரயோசனம் இல்லை, எங்களுடைய நோய்கள் குறையவில்லை என்று. இதற்கு காரணம் இதுதான். அவற்றின் இந்த ரசாயனங்களினாலும் இந்த செயற்கையான பல்வேறுபட்ட ரசாயன பொருட்களினாலும் அவற்றினுடைய மருத்துவ குணங்கள் முற்றாக நீக்கப்பட்டு விட்டன. அவை அந்த வடிவத்தில் இருக்கின்றனவே தவிர அவர்கள் கூறுகின்ற அந்த மருத்துவத்தன்மைகள் இவற்றிலே இல்லை. எனவே இயற்கை சூழலிலே இருக்கின்ற தானாக வளர்ந்து எந்த விதமான மனித தலையீடுகளும் இல்லாமல், எந்த விதமான ரசாயன பா பாவனைகளும் இல்லாமல், எந்த விதமான கிருமிநாசினிகள் போன்றவை பயன்படுத்தப்படாமல் தானாக வளர்ந்திருக்கின்ற தாவரங்களை தேடி எடுத்து கொண்டு வந்து நீங்கள் உண்டால் மட்டுமே அவர்கள் கூறுகின்ற அந்த மருத்துவ குணங்கள், அந்த மருத்துவ பயன்கள் கிடைக்கும். எனவே இதனை மீண்டும் மீண்டும் நான் வலியுறுத்தி கூறுவதற்கான காரணம் இதுதான். இதனை உணர்ந்து செயற்படுங்கள். உண்மையில் இன்று இந்த விழிப்புணர்வு அற்றதாக காணப்படுகின்றது. இயற்கையிலே காணப்படுகின்ற பல்வேறுபட்ட உணவுப் பொருட்கள், பல்வேறுபட்ட கீரைகள், பல்வேறுபட்ட காய்கள் யாராலும் கண்டுகொள்ளப்படாதவையாக காணப்படுகின்றன. உண்மை இந்த பல்வேறுபட்ட தாவரங்கள் நான் கூறிய பல்வேறுபட்ட இப்போ கூடுதலாக தூதுவளை என்று சொன்னால் அதை கொண்டு வந்து கொண்டு வந்து வீட்டிலே நட்டு வளர்ப்பார்கள், அதற்கு பசலை இடுவார்கள், அதற்கு மருந்தை பயன்படுத்துவார்கள். வல்லாரை என்று சொன்னால் அதையும் அப்படித்தான். இயற்கையிலே வளரக்கூடிய எல்லாவற்றையும் வீட்டிலே வளர்ப்பார்கள், சகல விதமான ரசாயன உள்ளீடுகளையும் பயன்படுத்தி. ஆனால் அதல்ல, இந்த தாவரங்கள் தானாகவே இயற்கை சூழலை வளர்ந்து பயன் தரக்கூடியவை. அவற்றை நீங்கள் காண்கின்ற போது அவற்றை அந்த இடத்திலே சேகரித்து கொண்டு வந்து உண்டால்தான் இந்த மருத்துவத்தன்மைகள் உங்கள் உடலில் சேரும், அவர்கள் கூறுகின்ற பயன் உங்களுக்கு கிடைக்கும். எனவே இதனை கருத்தில் கொண்டு நீங்கள் இந்த உணவுகளை தேடி எடுத்து உண்ணுங்கள் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.